நாம் திருநாவுக்கரச பெருமாள் சுவாமிகள் அருளிய தேவாரம் பகுதி 2 பார்த்துட்டு வரோம். அதில் 61ல் 12 திருவாரூர். திருவாரூர்கான் என் சிந்தையானே என பெருமான் கசிந்துருகி 6ஆம் திருப்பதிகம் பாடுகிறார். திருமுறையில் 6ல் 24, திருத்தாண்டகம் பெரிய புராணத்தில் 219ல் 226. திருச்சிற்றம்பலம். கைமான மத களிற்றின் நுருவை யான் கான் கரை கண்டான் கான் கண்ணார் நெற்றியான் கான் அம்மான் கான் ஆடர ஒன்றாட்டினான் கான் அனலாடி கான் அயில்வாயை சூலத்தான் கான் எம்மான் கான் ஏழுலக மாயினான் கான் எரிசுடரோன் கான் இலங்கு மழுமாலான் கான் செம்மான தொழியன்ன மேனியான் கான் திருவாரூர் கான் என் சிந்தையானே. சிவனார் மதம் கொண்ட யானையின் தோலை உரித்தவர். ஆலகால நஞ்சினை கண்டத்தில் கொண்டதால் திருநீலகண்டராயினவர். நெற்றியில் கண்ணுள்ளவர். அன்பார்ந்த தலைவர். ஆடும் மரவத்தை கையில் கொண்டுள்ளவர். தீயினை கையில் கொண்டு நடனமாடுபவர். சூலப்படையினர். எளியேன் பெருமைக்கு உரியவர். ஏழுலகமும் அவரானவர். ஞாயிறாக விளங்குபவர். ஒளிமிக்க மழுப்படையுடையார். செல்வமான மனைய திருமேனிய திருவாரூருக்கு உரியவர் இப்பிரான் என் சிந்தையானே. இத்திருப்பதிகத்தில் வரும் பாடல்களில் வரும் வரும்னு நம்ம பார்க்கலாம். அசைநிலையே செம்மான் செவ்வானம் என்பது மருவு. ஊனேறு படுதலையில் உண்டியான் கான் ஓங்காரான் கான் ஊழி முதலானான் கான் ஆனேரொன்றூர்ந்துழலும் ஐயான் கான் அண்டன் கான் அண்டத்துக் கப்பாலான் கான் மானேறு கரத்தலம் தெம்மன் மணிகண்டன் கான் மாதவன் கான் மாதவத்தின் விளைவானான் கான் தேனூரும் மலர்கொன்றை கன்னியான் கான் திருவாரூரான் கான் சிந்தையானேன். ஊன் பொருந்திய மண்டையோட்டில் பலியேற்ற உணவினை உணவாக கொள்பவர். ஓங்கார மொழியினர் ஒளியினர். இடபத்தில் ஊர்பவர். ஐயாற்றில் மேவுபவர். ஊழிக்கும் முதலானவர். மானை கரத்தில் கொண்டவர். ஒளி வீசும் திருநீலகண்டத்தை உண்டவர். பெருமை மிகுந்த தவமாகவும் அத்தவத்தின் பயனாகவும் விளங்குபவர். கொன்றை மாலை கொண்டவர். திருவாரூருக்கு உரை உரியவர் இப்பிரான் என் சிந்தையுள் உள்ளானே.
ஏவனத்து சிலையால் முப்புரம் மெய்தான் கான் இறையவன் கான் மறையவன் கான் ஈசன் தான் கான் தூவனத்து சூடர் சுளப்படையினான் கான் சுடர் மூன்றும் கண் மூன்றாக கொண்டான் தான் கான் ஆவணத்தால் என்றனை ஆட்கொண்டான் கான் அனலாடிக்கான் அடியார்க்கு அமிர்தமானான் கான் தீவனத்து திருவுருவிற் கரியுருவான் கான் திருவாரூரான் கான் என் சிந்தையானே. சிவனார் தீயை அம்பாக கொண்டு மேருமலையை வில்லாக்கி முப்புறங்களை எரித்தவர் மறையவர் இவரே. தூய சுடருடைய சூலப்படையினர். சூரிய சந்திரனை வலக்கண்ணாகவும் இடக்கண்ணாகவும் கொண்டவர். நெற்றிக் கண்ணாக அக்னியை கொண்டவர். என்னை அடிமை ஓலை மூலம் ஆட்கொண்டவர். தீயினை கையில் கொண்டு ஆடுபவர். அடியார்களுக்கு அமுதம் போன்றவர். தீவண்ணம் போன்ற சிவந்த திருமேனியர். திருநீலகண்டர் திருவூரா திருவாரினர் அவர் என் சிந்தையில் உள்ளானே. கொங்குவார் மலர்கண்ணி குற்றலான் கான் கொடுமழுவான் கான் கொல்லை வெள்ளேற்றான் கான் எங்கள் பால் துயர் கெடுக்கும் மெம்பிரான் கான் ஏழு கடல் மேலும் மலையுமாயினான் கான் பொங்குமாம் கருங்கடல் நஞ்சுண்டான் தான் கான் பொற்றூணான் கான் செம்பவள திரள் போல் வான் கான் செங்கன் வாளர மதியோடுடன் வைத்தான் கான் திருவாரூரான் கான் என் சிந்தையானே. சிவனார் தேனிருக்கும் மலர்களை தலையில் சூடி திருக்குற்றாலத்தில் வீற்றிருப்பவர். கொடுமையான மழுவினை கொண்டவர். வெள்ளேற்றினை வாகனமாக கொண்டவர். அடியார்களின் அல்லலை அறுப்பவர். ஏழு கடலும் மலையுமானவர். நஞ்சினை உண்டு விண்ணவரை காத்தவர். பொற்றூன் போன்ற பேரொளியாய் விளங்குபவர். செம்பவள குன்றனையார் அரவினையும் மதியையும் உடன் தன்முடியில் கொண்டவர். திருவாரூரில் வீற்றிருப்பவர். இவர் என் சிந்தையில் உள்ளார். காரேறு நெருக்குடுமி கைலாயம் காண கரை கண்டான் கான் கண்ணார் நெற்றியான் கான் போரேறு நெடுங்கொடிமேல் உயர்த்தினான் கான் புண்ணியான் கான் என்னரும்பல் குணத்தினான் கான் நீரேறு சுடர் சூழப் படையினான் கான் நின்மலன் கான் நிகரேதுமில்லாதான் கான் சீரேறு திருமாலோர் பாகத்தான் கான் திருவாரூரான் கான் என் சிந்தையானே. சிவபெருமான் மேகங்கள் சூழ்ந்து உயர்ந்த சிகரமான கைலாயத்தில் வீற்றிருப்பவர் திருநீலகண்டர் நெற்றிக்கண்ணர். போர்க்குணம் மிகுந்த இடபக்கொடியை நீண்டுயர்ந்த மலையைப் போல உடையவர். என் குணத்தார் நீரை உறிஞ்சும் கனல் மேவும் சூலப்படையினர். நின்மலர் தனக்கென ஒப்பிரல் ஒப்பாரில்லாதவர். சீர்மிகு திருமாலை தன் பாகமாக கொண்டவர். திருவாரூர் மேவுபவர். அவர் தென் சிந்தையில் உள்ளார். நெடுங்குடுமி உயர்ந்த சிகரம் பிறையரவ குறுங்கண்ணி சடையினான் கான் பிறப்பிலே கான் பெண்ணோடு ஆயினான் கான் கரையுருவாய் மணிமிடற்று வெண்ணீற்றான் கான் கழல் தொழுவார் பிறப்பறுக்கும் காபாலி கான் இறையுருவு கனைவளையால் இடப்பான் கண்கான் இருநிலான் கான் இருநிலத்துக்கு இயல்பானான் கான் சிறையுருவ கலிவண்டார் செம்மையான் கான் திருவாரூரான் கான் என் சிந்தையானே. சிவனார் பிறைச்சந்திரனையும் அரவத்தினையும் தடமுடியில் கொண்டவர். பிறப்பற்றவர், பெண்ணும் ஆணுமானவர் திருநீலகண்டர். நம் தம் திருவடியை தொழுது போற்றும் அடியார் பெருமக்களின் பிறவிப்பிணியை தீர்ப்பவர். உமையை விட பாகமாக கொண்டவர். மண்ணுலகாகவும் அதன் இயல்பாகவும் இருப்பவர். சிறகுகளுடைய வண்டுகள் இசைக்கும் திருவாரூரையும் பெருமான் என் சிந்தையில் உள்ளார். தலையுருவ சிரமாலை சூடினான் கான் தமக்கருகள் கந்தலை கலனான் பலிகொள்வான் கான் அலையுருவாய் சுடராழி ஆக்கினான் கான் அவ்வாழி நெடுமாலுக்கு அருளியான் கான் கொலையுருவ கூற்றைத்த கொள்கையான் கான் கூரறி நீ மண்ணோடு காற்றாயினான் கான் சிலையுருவ புருவம் சரத்துறந்த திறத்தினான் கான் திருவாரூரான் கான் என் சிந்தையானே. சிவனார் மண்டையோடுகளை கோர்த்து மாலையாக அணிபவர். அன்புடையார்கள் மேல் பரிவு கொண்டு விண்ணிலும் மண்ணிலும் கபாலம் ஏந்தி பலிக்கு செல்பவர். சலந்த அசுரனை அழிக்க சக்கரப்படையை தோற்றுவித்தவர். அதனை மாலுக்கு ஈந்தமருமாவார். காலனை காலால் உதைத்தவர். ஐம்பூதங்களானார். வில்லேந்தி அம்பு எய்பவர் திருவாரூரினார். அவர் என் சிந்தையில் உள்ளாரே. ஐங்கன் கான் குமரன் கான் ஆதியான் கான் அடல் மழுவால் தானென்று பியான் மேலைந்தான் கையன் கான் கடற்பூத படையினான் கான் கண்ணெறியால் ஐங்கண்ணையோன் உடல் காய்ந்தான் கான் வெய்யன் கான் தன்புணல் சூழ் செஞ்சடையான் கான் வெண்ணீற்றான் கான் விசைக்கருள் செய்தான் கான் செய்யன் கான்கரியான் கான் வெளியோந்தான் கான் திருவாரூரான் கான் என் சிந்தையானே. சிவனார் தலைவராகவும் குமரனாகவும் ஆதியாகவும் இருப்பவர். மழுப்படையுடையவர். எண்ணற்ற பூதகணங்களை உடையவர். ஐங்கணங்களையும் கொண்ட காமனை தன் நெற்றிக் கண்ணால் இழுந்து விழித்து நோக்கி அழித்தவர். வெண்மையானவர். குளிர்ச்சியான கங்கையை தன் தன் செஞ்சடையில் கொண்டவர். திருநீற்றினை அணிந்த திருமேனியர். அர்ஜுனனுக்கு நல்லருள் பாலித்தவர். பலவண்ணர் திருவாரூரினார். அவர் என் சிந்தையில் உள்ளார். மலை வளர்த்த மடமங்கை பாகத்தான் கான் மயானத்தான் கான் மதியன் சூடினான் கான் இலை வளர்ந்த மலர்கொன்றை மாலையான் கான் இறைவன் கான் இறையவனை கான் எரிதிரை நீர் நஞ்சுண்டான் கான் கொலை வளர்த்த மூவிலை சூலத்தான் கான் கொடுங்குன்றான் கான் கொல்லை ஏற்றினான் கான் சிலை வளர்த்த சரந்துறந்த திறத்தினான் கான் திருவாரூரான் கான் என் சிந்தையானே. சிவபெருமான் மலைமகளை தன் திருமேனியில் செம்பாதியாக கொண்டவர். மயானத்தார் மதியை சூடியவர். கொன்றை மலர் மாலையை சூடியவர். என் இறைவர் பாற்கடலில் இருந்த நஞ்சினை உண்டவர். மூவிலை கொண்ட சூலப்படையினர். கொடுங்குன்றம் என்னும் தலத்தில் உறைபவர். இடபவாகனர். வில்லேந்தி சரம் தொடுப்பதில் வல்லவர். திருவாரூரினார் என் சிந்தையில் உறைபவர். பொற்றாது மலர்கொன்றை சூடினான் கான் புரிநூலான் கான் பொடியார் மேனியான் கான் மற்றொருதான் தன்னொப்பர் இல்லாதான் கான் மறையோதி கான் எரிநீர் நஞ்சுண்டான் கான் எற்றலாம் குறைவென்றும் இல்லாதான் கான் இறையவன் கான் மறையவன்தான் கான் ஈசன்றான் கான் செற்றார்கள் புறமூன்றும் செற்றான்தான் கான் திருவாரூரான் கான் என் சிந்தையானே. சிவனார் பொன்னனைய தாதுக்கள் போன்ற கொன்றை மலராலான மாலை அணிந்தவர். மார்பில் முப்புரி நூலினர். திருவெண்ணீறு பூசிய திருமேனியர். தமக்கு உம்மை கூட இல்லாதவர். மறைகளை நன்கு ஓதியவர். அலைகள் கொண்ட கடலில் தோன்றிய நஞ்சினை உண்டவர். என் நிலையும் குற்றமற்றவர். என் இறைவர் திருப்புறங்களை எரித்து சாம்பலாக்கியவர். அனைவருக்கும் ஈசனாய் திருவாரூரில் அமர்ந்தார். அவர் என் சிந்தையில் உள்ளாரே. திருச்சிற்றம்பலம்.